கேரளாவில் ஆபரேஷன் நும்கூர் என்ற பெயரில் நடத்தப்பட்ட சோதனையில் நடிகர்கள் பிருத்திவிராஜ் மற்றும் துல்கர் சல்மான் ஆகியோர் வீடுகளில் இருந்து இரண்டு வின்டேஜ் லேண்ட் ரோவர் கார்கள் மற்றும் டிஃபெண்டர் காரை சுங்கத்துறை பறிமுதல் செய்தது. இந்த நிலையில் கொச்சியில் உள்ள சுங்க ஆணையரகம் நேற்று நடிகர் துல்கர் சல்மானுக்கு சொந்தமான மற்றொரு காரை பறிமுதல் செய்தது. இதன் மூலம் துல்கரிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களின் எண்ணிக்கை மூன்றாக உயர்ந்துள்ளது. கடந்த வாரம் பறிமுதல் செய்யப்பட்ட கார் துல்கர் சல்மான் நடித்த லக்கி பாஸ்கர் படத்திலும் பயன்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மத்திய அரசை ஏமாற்றி சொகுசு கார்களை வாங்கிய விவகாரம் தொடர்பாக சட்டவிரோத பணப்பரிமாற்றம், உயர்தர சொகுசு வாகனங்களை கடத்தியது மற்றும் அங்கீகரிக்கப்படாத அந்நிய செலாவணி பரிவர்த்தனைகள் தொடர்பாக மீண்டும் சோதனை செய்து வருகிறார்கள். அமலாக்கத்துறையின் கொச்சி மண்டல அலுவலக அதிகாரிகள் ஃபெமா சட்டத்தின் கீழ் சோதனை நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த சோதனையானது கேரளாவில் எர்ணாகுளம், திருச்சூர், கோழிக்கோடு, மலப்புரம், கோட்டயம், தமிழகத்தில் கோயம்புத்தூர் நட்சத்திர ஹோட்டல்கள், வாகன உரிமையாளர்கள், ஆட்டோ ஒர்க் ஷாப்புகள், வர்த்தகர்களின் வீடுகள், நிறுவனங்கள் மற்றும் சென்னை ஆரியபுரத்தில் உள்ள நடிகர் மம்முட்டியின் வீடு உள்பட பதினேழு இடங்களில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நடிகர்கள் பிருத்திவிராஜ், துல்கர் சல்மான் மற்றும் அமித் சக்கலக்கல் ஆகியோரின் வீடுகளிலும் சோதனை நடைபெற்று வருகிறது. சுங்கத்துறை அதிகாரிகளிடம் பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் இந்தியா, பூட்டான், நேபாள எல்லைகள் வழியாக லேண்ட் குரூசர், டிஃபெண்டர், மெசராட்டி போன்ற சொகுசு கார்களை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்து பதிவு செய்த விவகாரம் தொடர்பாக சிண்டிகேட் குறித்த தகவல்களின் அடிப்படையில் இந்த சோதனைகளை அமலாக்கத்துறை நடத்தி வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் கோயம்புத்தூரை அடிப்படையாக கொண்ட ஒரு நெட்வொர்க் இந்திய ராணுவம், அமெரிக்க தூதரகம் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஆகியவற்றின் பெயரில் போலி ஆவணங்களை பயன்படுத்தி இந்த கார் மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. இந்த வாகனங்கள் பின்னர் அருணாச்சல பிரதேசம், ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் பிற மாநிலங்களில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் மோசடியாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் சினிமா துறை உள்பட மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கு குறைவான விலைக்கு விற்கப்பட்டிருக்கின்றன. அங்கீகரிக்கப்படாத அந்நிய செலாவணி பரிவர்த்தனைகள் மற்றும் ஹவாலா மூலம் எல்லையில் பணம் செலுத்தி ஃபெமா சட்டத்தை மீறியது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக சட்டத்தை மீறி மத்திய அரசுக்கு இழப்பு ஏற்படும் வகையில் பேர்ரக சொகுசு கார்கள் எவ்வாறு வாங்கினார்கள், அதற்கு பணம் எந்த வகையில் செலுத்தப்பட்டது, கார்களை வாங்கியவர்கள் மோசடி நெட்வொர்க் மூலம் ஹவாலா பணப்பரிமாற்றம் மற்றும் அந்நிய செலாவணி செய்தது ஆகியவற்றை கண்டறிய அமலாக்கத்துறையினரின் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. லக்கி பாஸ்கர் படத்தில் விசாரணை அமைப்புகளிடம் இருந்து சாதுரியமாக தப்பித்த துல்கர் சல்மான் நிஜ வாழ்க்கையில் விசாரணை அமைப்புகளை ஏமாற்ற முடியாமல் சுங்கத்துறை மற்றும் அமலாக்கத்துறை போன்ற விசாரணை அமைப்புகளிடம் வசமாக சிக்கி அன்லக்கி பாஸ்கராக தவித்து வருகிறார். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.